பார்த்த உடனே வேற ஞாபகம் வருதா? ஆனா நீங்க நினைக்கிறது இது இல்லை, இது வேற ஒண்ணு. எங்க பக்கம் இதை செனன்னு சொல்லுவோம், இல்ல மீனோட முட்டைன்னு சொல்லலாம். இதை கூட சாப்பிடுவீங்களாப்பான்னு கேட்காதீங்க. கோழி முட்டையை சாப்பிட்ற மாதிரி மீனோட முட்டையும் சாப்பிடலாம். நான் சொன்னா நம்பலன்னா நம்ம கூகுள் அண்ணா கிட்ட கேட்டு பாருங்க, அவரே சொல்லுவார். அப்படி நம்ம கூகுள் அண்ணா என்ன சொன்னாரு, இதை சாப்பிட்டா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குமா, அது மட்டும் இல்லாம கண்ணுக்கும் ரொம்ப நல்லது. இதுல ஒமேகா த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொழுப்பு அமிலம் இருக்கு. அந்த கொழுப்பு அமிலம் வந்து நம்ம உடல்ல உற்பத்தி செய்ய முடியாதான். இதை சாப்பிடுவதன் மூலம் அந்த கொழுப்பு அமிலம் வந்து நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, அந்த ஒமேகா த்ரீ மூளையோட வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நான் சொல்லலைங்க, கூகுள் அண்ணா தான் சொன்னார். உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துமா, மார்பக புற்றுநோயை சரிப்படுத்தும். இதுல இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு, நீங்களே செக் பண்ணி பாருங்க. இதுல ரொம்ப லாங்கா போகுது. ரெசிபி வேற ஷேர் பண்ணோம் இல்லையா. எனக்கு ரெண்டு செனை கிடைச்சது. அதுல வந்து மிளகாத்தூள் போட்டு நல்லா வறுத்து எடுத்துட்டு ஒண்ணுல எண்ணெய் ஊத்தி கடுகு தாளிச்சிட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு விழுது, உப்பு சேர்த்து நல்லா கிண்டி விட்டு இதை எண்ணெயில பொரிக்கும் போது ஒரு மூடி போட்டு போறீங்க. ஏன்னா அது ரொம்ப வெடிக்கும், கண்ணெல்லாம் பட்டுரும். எனக்கு ரொம்பவே பிடிக்கும் சின்ன வயசுல இருந்து, என்னோட பசங்களுக்கும் இப்ப பிடிச்சிருக்கு. நீங்க சாப்பிட்ருக்கீங்களா?